நண்பர்களே, இன்றைக்கு நாம் அனைவரும் அழகு சாதனங்களில் முக்கியமான ஒன்றான லிப்ஸ்டிக் பற்றியும் அதை பயன்படுத்தும் போது ஏற்படும் சில பாதிப்புகள் பற்றியும் பார்க்கப் போகிறோம். முதலாவதாக நாங்கள் லிப்ஸ்டிக் பாவிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அதனால் ரசாயன வேலைப்பாடுகள் மூலம் எனது உடலில் பாதிப்பு ஏற்படும். பல லிப்ஸ்டிக் வகைகளில் lead, parabens, cadmium, chromium போன்ற ஹார்ம் செய்கின்ற ரசாயனங்கள் இருக்கும். இவை நீண்ட காலம் தேய்க்கும் போது உடலில் சேகரிக்கக்கூடும். குறிப்பாக லீட் அதிகமாக இருந்தால் நரம்பியல் பிரச்சனைகள், memory issues ஏற்படும். இரண்டாவதாக அலர்ஜி மற்றும் தோல் பிரச்சனைகள் ஏற்படும். சிலருக்கு லிப்ஸ்டிக் போடும்போது உதட்டில் சிவப்பு, புண், வறட்டு தோல், பொடிப்பு போன்ற அலர்ஜிகள் ஏற்படும். சில chemical allergy-க்கு காரணமாக இருக்கலாம். மூன்றாவதாக இந்த லிப்ஸ்டிக்கை எமது உதட்டில் போட்டிருக்கும் போது உணவு உண்ணுவோம். அந்த உணவுடன் சேர்ந்து அந்த லிப்ஸ்டிக் எமது வயிற்றில் செல்லும். இதன் மூலம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். லிப்ஸ்டிக்கை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இயற்கையான உடம்பை வைத்து இயற்கையான பொருட்களை மாத்திரம் வைத்து எமது உடலை நாமல் பாதுகாக்க வேண்டும். செயற்கையான பொருட்களை எமது உடலில் நாங்கள் சேர்க்காமல் இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் இணைந்து இருப்பேன்.